மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள். குறிப்பாக இந்த ஹிந்தி மும்மொழி கொள்கைன்னு கண்டதையும் அடுத்தடுத்த நிலைகளில் பாஜகவினர் பேசிக் கொண்டிருக்கும் போது அதிரடியான அட்டாக் மோட்ல இறங்கியிருக்கிறார் PTR அவர்கள். அண்ணாமலை, ஹெச் ராஜா, ரங்கராஜ் பாண்டியன் வரிசையாக எல்லோரும் சொன்ன பொய்கள் இப்போது ஒவ்வொன்றாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது. கோர்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்தவர்களை நிக்க வச்சு அமைச்சரையே கோர்ட்டு தண்டிக்கணும், அதுக்கான வேலைகளை தமிழ்நாடு அரசு செய்ய போகிறது என்கிற விஷயங்களை முன்கூட்டியே PTR ஒரு குறிப்பையும் சூசகமாக தெரிவித்திருக்கிறார். அவருடைய பிரஸ் மீட் என்பது இப்போது அரசியல் வட்டத்தில் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. அண்ணாமலை எப்படி எக்ஸ்போஸ் ஆனாரு, ஹெச் ராஜால தொடங்கி ரங்கராஜ் பாண்டேல எல்லாரும் எப்படி பொய் நியூஸ் டக்கு டக்குன்னு உள்ள போட்டு ஹிந்தி படிச்சதுனால அவங்க அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சிக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மினிஸ்டராக இருக்கும் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் கடந்த காலத்திலே அவருடைய பதில்கள் அப்படிங்கிறது இந்த ரேப்பிடான ரெஸ்பான்ஸ் இதுக்கெல்லாம் பெயர் பெற்றவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இன்னைக்கு அண்ணாமலை தர்மேந்திர பிரதான் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய நாங்கள் வந்து இங்கே 3 மொழி படித்தா என்ன, ஹிந்தியில் நீங்கள் படிக்கலாமா இப்படின்லாம் இந்த இப்போ இழுத்து விட்டுருக்காங்க இல்லையா. இதில் அவர் வந்து அதிரடியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவர் போகிற போக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுறது அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுறாரு. போட்டு கலாய்க்கிறது அப்படிங்கிறதுல தொடங்கி ஷார்ப்பான பாயிண்ட்ஸ் வரைக்கும் அவருடையது இருக்கிறது. அவர் சொல்கிறாரு, பல பத்து ஆண்டுகளாக இந்தியாவிலே நாங்கள் தான் டாப்பில் இருக்கோம், பல பத்து ஆண்டுகளாக நீங்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. எஜுகேஷன் அப்படின்னா சவுத்து தான், சவுத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். பீகாரோ ராஜஸ்தானோ குஜராத்தோ நீங்கள் சொல்கிற எந்த மாடலும் எங்கள் இதில் பாதி கூட கிடையாது ராஜா. உங்களை விட 5 மடங்கு 10 மடங்கு சிறப்பாக இருக்க எங்களுக்கு நீங்கள் பீகார்லேயும் குஜராத்லேயும் ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு நாங்கள் சொல்கிறது தான் சட்டம் அப்படிங்கிறது இங்கே வேலைக்கு ஆகாது அப்படின்னு அவர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறார். அதுக்கு அடுத்து ஒரு உதாரணம் சொன்னார் பாருங்க. இப்போ நான் ஒரு PhD முடிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் பேச்சுலர்ஸ் படிக்கக்கூடிய, அதாவது யூஜி படிக்கக்கூடிய, ஸ்கூல் முடிச்சு காலேஜ் வராங்க இல்லையா, யூஜி படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையை நான் கைட் பண்ண முடியும். அவங்க ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் கைட் பண்ணுவதற்கான எலிஜிபிளாக இருப்பேன். ஏன்னா நான் PhD வரைக்கும் முடிச்சிருக்கேன், யூஜி முடிச்சு பிஜி முடிச்சு மாஸ்டர்ஸ் முடிச்சு PhD முடிச்சிருக்கேன். அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்கேஜி படிக்கிற ஒரு பையனை கூப்பிட்டு இவர் யாரை கைடு பண்ண போகிறாருன்னா PhD படிக்கிறவங்கள கைட் பண்ண போகிறாரு அப்படின்றது எவ்வளவு நகைப்புக்குரியதோ, எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். எல்கேஜி பையன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவருடைய கைடன்ஸில் நீ PhD முடிப்பாங்கிற மாதிரி குறியீட்டு அளவுகளில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய நீங்கள் அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் எப்படி படிக்கணும், தமிழ்நாடு எதில் எப்படி செய்யணும், தமிழ்நாட்டில் என்ன கோர்ஸ் கொடுக்கணும், இதுக்கெல்லாம் உள்ளே வருவீங்க அப்படின்னா இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். அவர் ஒரு உதாரணம் சொல்கிறார். இன்னைக்கு நீங்கள் ஒரு ஜென்ரேஷன் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு மிட் டுவெண்ட்டீஸில் இருக்கக்கூடிய 20லேருந்து 30, 35, 40 வரைக்கும் இருக்கக்கூடியவங்க. அடுத்த தலைமுறை இந்த 40 to 50, 55 towards ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை. அவர் சொல்கிறாரு, என்ன மாதிரி இளைஞர்களை தாண்டி வயதானவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதுக்கு அடுத்த ஏஜில் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் உலகம் முழுக்க போயிருக்காங்க. எங்கே நீங்கள் தமிழ்நாடு எடுத்தாலும் சரி, கேரளா எடுத்தாலும் சரி, இந்த ரெண்டு மாநிலங்களும் இரண்டு மொழி கொள்கையில் படித்து வேர்ல்டு முழுக்க இருக்காங்க. என்ன அவர் சொல்கிறார், என்ன மாதிரி வயதானவர்கள், தன்னுடைய வயதுக்காரர்கள் டாப் டயரில், அது உலகம் முழுக்க எவ்வளோ பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் உச்சபட்ச பொறுப்பில் லீடிங் பொசிஷன்ஸில் இண்டஸ்ட்ரியினுடைய லீடர்ஸாக அங்கே இருக்காங்க. இதெல்லாம் எதனால் சாத்தியம்னா, நாங்கள் ரெண்டு மொழியை படித்தோம், ரெண்டு மொழியும் ஒழுங்காக படித்தோம், அதனால் சாத்தியம். அங்கே மலையாளமும் இங்கிலீஷும் நாங்கள் தமிழும் இங்கிலீஷும் படித்ததுனால இன்றைக்கி வேர்ல்டுலேயே லீடிங் பொசிஷன்கள்லாம் நம்ம ஊரில் இருந்து போனவங்க இருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, நீங்கள் சொல்லக்கூடிய குஜராத்தும் உத்தரப்பிரதேசமும் ராஜஸ்தானும் மத்திய பிரதேசமும் பீகாரும் ரெண்டு மொழியை ஒழுங்காக சொல்லித் தரீங்களா? நீங்கள் மூணு மொழி மூணு மொழின்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு மொழியும் ஒழுங்காக சொல்லித்தரல. இன்னும் சொல்ல போனால் ஒரு மொழியவே நீங்கள் ஒழுங்காக சொல்லித் தரலங்கிறது தான் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லேருந்து தெரியுது அப்படின்னு ஒரு ஃபைனல் வெடி அங்கே தான் வச்சார். அவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ நார்த்தில் இருக்கிறாங்கங்க, இப்போ யூபி எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஹிந்தி தெரியணும், ஹிந்தி அவங்களுடைய லோக்கல் லாங்குவேஜாக தாய்மொழியாக இருக்குதுன்னு வச்சுப்போம். இங்கிலீஷ் தெரியணும். இப்போ இது போக மூணாவது ஏதாவது ஒரு மொழி தெரிஞ்சிருக்கணும் மும்மொழி கொள்கைனா அப்படின்னா. இப்போ இந்த மூணாவது மொழியை ரூல் அவுட் பண்ணுறேங்க, ஏன்னா அது ப்ராக்டிக்கலே கிடையாது. இங்கிலீஷ் பேசுகிறாங்களா இல்லை இங்கிலீஷ் எந்த அளவுக்கு அவங்க வெல்வர்ஸ்டாக இருக்காங்கன்னா அதுவும் கேள்விக்குறியானது. ஹிந்தியே அவங்க ப்ராப்பராக தெரிஞ்சிருக்காங்களாங்கிறதுக்கு அடுத்த பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு PTR அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இதுக்கெல்லாம் டேட்டா எங்கேயாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வி ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். In UP board over 5.27 lakh students fail in Hindi, over 5.19 lakh students flunk in English அப்படின்னு வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். யூபியில் நடந்த அங்கே பள்ளிகளில் நடந்த பப்ளிக் எக்ஸாமில் 5.25 லட்சம் பேர் ஹிந்தியில் ஃபெயில் ஆகியிருக்காங்க, 5.19 லட்சம் பேர் இங்கிலீஷில் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஸ் மார்க் வாங்க முடியாதவர்கள்னு லட்சக்கணக்கில் அவங்க ஃபெயில் ஆகிறாங்க. அங்கே அவங்களுக்கு மும்மொழி கொள்கைனா மூணாவது மொழியை விட்டுருங்க, ஃபஸ்ட்டு எப்படி ஹிந்தி படிப்பாங்க, அதுலேயே எவ்வளோ பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. அடுத்தது இங்கிலீஷை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ இந்த ரெண்டு மொழி ஒழுங்காக சொல்லி தரலங்கிறத தாண்டி PTR சொன்ன ஒரு மொழியவே நீங்கள் ஒழுங்காக சொல்லி தரீங்களா அப்படிங்கிற கேள்வி இந்த டேட்டாவை பார்க்கும்போது நமக்கு ரைஸ் ஆகுது. இதே போல் மற்றும் ஒரு செய்தி, அதே ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட்டாக இருக்குது. 7.97 lakh students fail in Hindi in UP board exams. உத்தரப்பிரதேசத்தினுடைய board எக்ஸாமில் கிட்டத்தட்ட 7.97 லட்சம் பேர் ஹிந்தியில் மட்டும் ஃபெயில் ஆகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ 5 லட்சம் 7 லட்சம் இந்த கணக்கில் ஹிந்தியிலே ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மொழியவே தாய்மொழியவே ஒழுங்காக கற்று தராத நீங்கள் இதை பேசலாமா அப்படிங்கிற இடம் தான் வருது. இதுக்கு அடுத்தது PTR அடிச்சது தான் நேரடியான அட்டாக். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கு இவ்வளவு ஆணவத்தோடு அரசியல் சட்டத்துக்கு எதிராக பேசுகிற இவர்களுக்கு உரிய பாடம் புகட்ட வேண்டும். அது என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு, தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சர் இப்படி ஓப்பனாக பேசினது நல்லதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு ரகசியமாக இதில் கையெழுத்து போடுங்க அதில் கையெழுத்து போடுங்கன்னு பிளாக்மெயில் பண்ணாமல் ஓப்பனாக உடச்சி பேசிட்டீங்க இல்லையா, இதுதான் எங்களுக்கான ஆதாரம், எங்களுக்கான எவிடன்ஸ். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரை அழைச்சிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கவர்னருக்கு போட்டதை போல ஒரு வழக்கை தொடுத்து, இந்த அமைச்சர் இப்படியாக ஒரு மாநிலத்துக்கு, ஒரு மாநிலம் நீங்கள் யூனியன் கவர்மெண்ட்டாக இருக்கீங்க, நம்முடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் ஒரு மாநிலம் சட்டம் இயற்றலாம், பாலிசிஸ்லலாம் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமானதுன்னு நீங்கள் வற்புறுத்த முடியாது. பாலிசிஸில் கையெழுத்திடவில்லை என்பதற்காக இந்தியன் கான்ஸ்டியூஷனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு மாநிலத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கையில் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு உங்களால் தடுக்க முடியாது. அந்த ப்ராசஸ் ஆல்ரெடி சோக்குடுதில் வேலையே கிடையாது அப்படின்னு மேனாள் மத்திய நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் கூட அதை குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படியான இடத்துல இருக்கும்போது பேசினது கரெக்டு. நீங்கள் இப்படி பிளாக்மெயில் பண்ணுறீங்க, இதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குன்னு சொல்வீங்க அப்படின்னா, இவர்களை கோர்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் கோர்ட்டில் விட்டு அங்கே நேரடியாக கோர்ட்டை விட்டு கிரில் பண்ண விட்டோம்னா விஷயம் தெரிஞ்சிடும். இவருடைய வார்த்தைகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் இந்த சட்டவிரோத பிளாக்மெயிலுக்கும் நீதிமன்றம் அவரை தண்டிக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு அடுத்த கட்டமாக போய் நீதி போராட்டம் நடத்த வேண்டும், இவங்களை இதோட விட்டுறக்கூடாது என்கிற விஷயத்தை அவர் ஒரு ஹிண்டாக கொடுத்திருக்கார். இன் the sense அதுக்கான வேலைகளை ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய அரசு தொடங்கி இருப்பதாக சில செய்திகள் இருக்குது, அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா you have to go into the terms of constitution அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொன்னார். கான்ஸ்டியூஷனை பிரித்து எந்த இடத்துல சார் நீங்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னு அவர்கிட்டே கேட்போம். நம்ம கவர்னரை இப்போ உட்கார வச்சு கேட்டாங்கல்ல, இந்த வந்த பில்லை நான் திரும்ப அனுப்பினேன், எதுக்கு அனுப்புனேன்னு ஏன் அதில் நோட் போடலை? இல்லை கான்ஸ்டியூஷனில் திரும்ப அனுப்பலான் இருக்கு, எதுக்கு அனுப்புனீங்கன்னு எப்படி தெரியும்? கான்ஸ்டியூஷனில் எந்த இதில் விளக்கம் சொல்லக்கூடாது, விளக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, விளக்கம் சொல்லாமல்னா எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எங்கேங்க சார் இடம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? அதை விட மேலே போகும்போது பிரசிடென்ட்டுக்கு நீங்கள் எப்படி செகண்ட் டைம் அனுப்ப முடியும், அனுப்புனப்ப எதுவுமே சொல்லாமல் எப்படி அனுப்புனீங்க, நோட்டை கொண்டு வாங்கன்னெலாம் கூப்பிட்டு கேட்டாங்கல்ல. பசங்க ஏதாச்சும் ஹோம்ஒர்க் செஞ்சாங்கன்னா நோட்டை ஒன்றும் செஞ்சுருக்க மாட்டாங்க, வீட்டிலே இருக்கம்பாங்க, நீ முதல்ல நோட்டை எடுத்துட்டு வான்னு ஸ்டாஃப் கேட்குற மாதிரி நீங்கள் வந்து போட்ட நோட்டை கொண்டு வா அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் நம்முடைய கவர்னரை கூப்பிட்டு ரொம்ப பிரமாதமாக பல கேள்விகள் கேட்டாங்க. அந்த மாதிரி இழுத்துட்டு போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்ணிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ PTR அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் அது அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இதே நேரத்தில் அடுத்து நான் சொன்னது அண்ணாமலை, ஹெச் ராஜா, பாண்டே அவர்கள் பொய் சொல்லி மாட்டியிருக்கிறார்கள். ஏன்னா திடீர்னு நேற்றுலாம் 2-3 பேர் பாஜக ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய ஹேண்டில்ஸ் ட்விட்டரில் போட்டாங்க. நமக்கு அப்படியே டக்குன்னு என்னங்க இப்படிலாம் பேசுறீங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஒருத்தர் போட்டிருந்தாரு, நீங்கள் ஹிந்தி படித்தாதான் நாளைக்கு நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் அஸ்தியை காசியில் கரைக்கிறதுக்கு, கங்கையில் கரைக்கிறதுக்கு, காசியில் கரைக்கிறதுக்கு கொண்டு போய் அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட கொடுத்து ஹிந்தியில் சொன்னாதான் அவர் கரெக்டாக கரைப்பார், அப்போ தான் நீங்கள் சொர்க்கம் போகலான்னு ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தார். அதாவது நமக்கு என்ன புரியலன்னா வாழறதுக்கு ஹிந்தியில் என்னங்க பயன்படும் அப்படின்னா செத்த பிறகுங்கிறாங்க. இப்போ ஒருவேளை சில சமூகங்கள்லாம் புதைக்கிற வழக்கம் இருக்குது, அவங்களுக்கு இப்போ அவங்கெல்லாம் ஹிந்தி படிக்க வேணாம் நீங்கள் சொல்ல வரீங்களா? இன்னொருத்தர் போட்டிருந்தாரு, நீங்கள் வந்து சரவண பவன்லலாம் சாப்பிட போனீங்க அப்படின்னா, சரவண பவன் இங்கே பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா சட்னி சாம்பார் வேணா நீ ஹிந்தியில் கேட்டினா அவங்க கொடுப்பாங்கிறாரு. தம்பி அவருங்க வேலைக்கு வந்திருக்காப்புல, அவங்க இங்கே லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் அங்கே பிழைக்க முடியும். எந்த கம்பெனி அவங்க தமிழ் கற்றுக்கக்கூடாது, ஹிந்தியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும், இது தமிழில் கேட்டால் சட்னி சாம்பார் கொடுக்கக்கூடாதுன்னு கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க. முதலாளிங்க யார்? அதெல்லாம் ஒரு இதாங்கிற மாதிரி இருக்குது. இதில் அடுத்த கட்டமாக போனவங்க தான் நம்ம கவனிக்க வேண்டியது திரு ஹெச் ராஜா அவர்கள், அதில் போல் அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிறவங்களாம். அண்ணாமலை நேற்று சொன்னார், ஞாபகம் இருக்கா? ஏன் ஹிந்தியில் வந்து கேந்திரிய வித்யாலயால இல்லை அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு தமிழாசிரியர் கூட மத்திய அரசு நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்க 49 ஸ்கூலில் இல்லை அப்படின்னா அவர் சொல்கிறாரு, அன்பில் மகேஷ் கடிதம் எழுதுவாரா? அவர் எழுதினாருன்னா நான் கடிதத்தோட போய் சந்திக்கிறேன், நீங்கள் என்ன அன்பில் மகேஷோட பிஏவா நீங்கள் அவருக்கு கொடுத்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் நடத்தினா தமிழ் வாத்தியார் எடுக்கணுங்கிற குறைஞ்சபட்ச அறிவு கூட, புரிதல் கூட, குறைந்தபட்ச நேர்மை கூட பாஜக இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படிங்கிறது தான். அப்போ தமிழ்நாட்டு பிள்ளைகள் தமிழ் படிக்கணும்னு தமிழ்நாடு பாஜகவுக்கு அக்கறை இல்லையான ஒரு கேள்வி வருங்கிற பாயிண்ட் இருக்குது. இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு 2021 ஒரு நியூஸை பார்க்குறோம். The news மினிட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Include Tamil in KV CBSE syllabus from current academic year, DMK MP Tiruchi Siva. அதில் மாஸ்க் போட்டிருக்காரு. மாஸ்க் போட்டிருக்கிறவர் இன்னைக்கு இருக்கிற அதே கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை திமுகவினுடைய எம்பி, நாடாளுமன்ற மாநிலங்களவை எம்பி திருச்சி சிவா அவர்கள் சந்தித்து சிபிஎஸ்சியில் நீங்கள் தமிழையும் சேர்க்கணும்னு கொடுத்ததற்கான மனு கொடுத்தது 2021. இப்போ சொல்லுங்க, எப்பயோ கேட்டாச்சு, 4 வருஷமா உங்கள் கவர்மெண்ட் செய்யலை, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத நம்ம அண்ணாமலை அவர்கள் நோக்கி கேட்குறோம். இதுக்கு நடுவில் ஹெச் ராஜா பாண்டே ஒரே இதில் தான் மாட்டாங்க, வழக்கம் போல் ஃபேக் நியூஸ் தான். அந்த இதை பாருங்க, சாணக்கியால ஒரு கார்டு போடுறாங்க, தமிழ் படிக்கும் ஊபி மாணவர்கள் அப்படின்னு ஒரு கார்டு போட்டு புதிய கல்விகள் வந்த நிலையில் ஆங்கிலத்தை ஹிந்தியுடன் மூன்றாவது மொழியாக தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய தென்னிந்திய மொழிகள் அலுவல் மொழிகளும் சேர்ப்பு அப்படின்னு ஒரு கார்டு போடுறாங்க. ஹெச் ராஜா அதை எடுத்து போடுறாரு, நன்கு கவனிக்க இதுதான் தேசிய கல்விக் கொள்கைன்னு. ஒன்றும் இல்லை, அந்த வீடியோ வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முந்தின வீடியோ. இப்போ இவங்க சொன்னபடி போன வருஷம் சேர்த்ததுங்கிறதே தப்பு. அது அதை விட முக்கியமானது, நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயும் வெளியில் உட்காந்துருக்காங்க. ஏங்க இது முதல்ல ஸ்கூலுக்குன்னா பில்டிங் இருக்காதாங்கிறத தனி கேள்வி. இதை யூடர்ன் நம்முடைய ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்களில் தமிழில் தொடர்ந்து முன்னணியில் இயங்கக்கூடிய யூடர்ன் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் வந்து உத்தரப்பிரதேச மாணவர்கள் தமிழ் படிப்பதாக சாணக்கியா சொல்லும் பொய் அப்படின்னு போட்டுட்டு, உத்தரப்பிரதேசம் ஜான்சி பகுதியில் கிராமத்தில் 2 குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பலை, ஆசிரியர் பெற்றோர் வேலைக்கு அனுப்பின அந்த வீட்டுக்கு பிள்ளைகளை கொண்டு போய் அங்கே உட்காந்து அவங்களுக்கும் சேர்த்து நான் பாடம் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு செஞ்சது தான் அந்த வீடியோ. அதுக்கு பிறகு அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க. வகுப்பு எடுக்கும் வீடியோ 2023 வந்துருச்சு. அதில் தமிழ் சொல்லலை, அவங்க ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க, ஹிந்தியில் தான் அவர் பாடம் எடுக்கிறாரு. மொத்த வீடியோவும் இருக்குது. வேணா அதில் ஒரு சின்ன கிளிப்பிங் பார்க்கலாம்.
काफी दिनों तक स्कूल नहीं पहुंचे और उन बच्चों के परिवार के लोगों ने उन्हें स्कूल भेजने से मना कर दिया, तो स्कूल के शिक्षक ने एक अनोखा तरीका अपनाया।
क्या है वास्तविकता में कि हमारी कक्षा के दो बच्चे लगभग 15 दिन से ऊपर हो गया था, वो नहीं आ रहे थे।
ஸோ அந்த வீடியோவில் அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க. அங்கே அது முதல்ல ஸ்கூலே கிடையாது. வீட்டுக்கு கொண்டு போய் பிள்ளைகளை கூப்பிட்டு வர வாத்தியார் போயிருக்காரு. தமிழ் கற்றுக்கிறாங்கன்னு அடிச்சாரு பாரு பாண்டே ஒரு பொய்யை. அதுதான் விஷயம். அதை நம்பி எச் ராஜா எடுத்து ட்வீட்டை போட்டு அடுத்து எல்லாரும் உடனே சங்கிகள்லாம் வளைச்சு வளைச்சு பரப்பி அண்ணாமலையிலிருந்து அத்தனை பேரும் பார்த்தீர்களா பார்த்தீர்களா மோடிஜிக்கு நம்ம மேலே எவ்வளவு மரியாதை, இந்த மொழி மேலே எவ்வளவு பற்று அப்படின்னு ஆரம்பித்து தமிழ் படிக்கிறாங்கலாம். ஏங்க நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரே கேள்விங்க, தமிழ்நாட்டில் 49 ஸ்கூல் நடத்துறீங்க, அதில் ஒரு தமிழ் வாத்தியாரை போலில் ஜீரோ வச்சுக்கிட்டு நீங்கள் உத்தரப்பிரதேச ஸ்கூலில் தமிழ் வாத்தியாரை போட்டிங்கன்னா நம்புறதுக்கு தமிழர்கள் உங்களுக்கு எப்படி தெரிகிறார்கள்? எங்களுடைய நெற்றியில் எல்லாம் என்ன எழுதி ஒட்டப்பட்டு இருக்கிறது, நீங்கள் எப்படி அதை படிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்கள் ரொம்ப மரியாதையோட ரொம்ப கண்ணியத்தோட பாஜகவினரை நோக்கி கேட்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் ஃபேக்டரி எடுத்துக்கிட்டு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டுகளை தூக்கிட்டு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டுகளை நியூஸ் கார்டாக போட்டு தள்ளி விட்டு இதெல்லாம் தயவு பண்ணி வேண்டாங்க. இது ரொம்ப பழைய டெக்னிக். நீங்கள் சோஷியல் மீடியா யுகத்தில் ரொம்ப நேரம்லாம் அந்த பொய்யெல்லாம் தாங்காது. நீங்கள் போட்டிங்கன்னா அன்றைக்கி அடுத்த 1 hour 2 ஹவரில் எடுத்து போட்டுருவாங்க. இப்போ அண்ணாமலை சொன்னார் பாருங்க, அன்பில் மகேஷ் கடிதம் எழுதவில்லைன்னு 3-4 வருஷம் முன்னாடி எழுந்ததை தூக்கி வெளியில் போட்டாங்க. அடித்து எடுத்து தேடி சோஷியல் மீடியாவில் உரிச்சிடுறாங்க அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஸோ PTR அவர்களுடைய என்ட்ரியில் தொடங்கி இங்கே பல விஷயங்களை எக்ஸ்போஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு தேவையான டிபேட்டை நோக்கி தான் தமிழ்நாடு நகர்ந்து இருக்கிறது. இது அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுது, கோர்ட்டுக்கு இழுக்கப்படுகிறாரா, உச்சநீதிமன்றத்தில் ரெட் பெட்டிஷனும் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்கிறதா, அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம வரும் காணொலிகளில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.